அது என்ன கெட்டினவே நல்லா கெட்டத.
நான் நல்லா கட்டுறேன்.
ம்.
தராரே தராரே தாரே ராரே தரராரே தரராரே. நல்லா இருக்கு. இது ஒரு புது அனுபவமாக இருக்குயா. அது இந்த பச்சை பசேர்னு இருக்கிற ரொம்ப சூப்பர் அனுபவம்னா.
எங்க கூட வாங்க, எல்லா அனுபவமும் தெரியும்.
அவ்வளோ தூரம் போக முடியாது என்னால். உங்கள் கூட அந்த அனுபவத்தில் நான்
டேய் முத்து புரிஞ்சுக்கிட்டாரு.
நீங்கள் படுத்துகிற வாழலாம் என்னால் தாங்க முடியாதியா. நீங்கள் நடு ரோட்டில் எக்ஸசைஸ் பண்ணுவீங்க,
ஆமா,
இதெல்லாம் நமக்கு தேவையா?
செஞ்சேன்னா உங்களுக்கு சேர்த்து வரணும்.
ம் என்னையும் கேட்பாங்க, எருவ மாடு மாதிரி இருந்துக்கிட்டு நீ சொல்ல மாட்டியாமாங்க. எனக்கு தேவையாது. சூரியகாந்தி பூ இதான்யா சூப்பராக இருக்குது.